டேய் டேய் பையா,
சொல்லு
என்ன அப்படி கொஞ்சிக்கணும் உடனே சொல்லுமா நீ? பாதான் நீ அப்படியோ ஏண்டா பாரு,
அவன் கொஞ்சம் கொஞ்சமா மாறின்னு வரான் மாமா.
அதான் பழகுது. நான் கருத்து கடுக்கு அடுத்து கடுக்க.
உலகம் முழுவதும் பரவும் மின்னக்குது பரியாம உனக்கு.
வாயா, ரெண்டு பேரும் ஃபிட் ஆயிடலாம்.
சாணியன சாவாசமே எனக்கு வேணாம்.
ஏய் அவர் மாலை போடுக்கிறாரு பையா.
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமியா இருந்தாலும் சரி, ஆசாமியா இருந்தாலும் சரி.
கம்முனு நீ.
டேய் தொட்டி நெறிஞ்சுட்டா பாரு.
ஏம்மா தொட்டினா?
டேய் அம்மா தொட்டி பெரிய தொட்டி.
அதான் அதான் பெரிய தொட்டி. எம்மா தொட்டி ரம்பி வழிதுமா.
என்னடா
ஆ
தொட்டி கட்டுது தொடப்ப கட்ட
இல்ல தொட்டி ரம்பி போச்சுமா.
தொடப்ப கட்ட எடுத்து தொங்கல் ஆட வைப்பேன் பையன் உன்னை.
அந்த தொடப்பு கட்டியா மொட்டை ஓடிச்சிட்ட, தொடப்பு கட்டியை பீச்சிட்ட,
ஆமா தொட்டி நிறைஞ்சிடுது.
நிறைஞ்சு போச்சுமா.
ஏண்டியா தொட்டி நிறைஞ்சு போச்சா?
தொண்ணூத்தி ஒன்பது குடம் ஊத்துனேன், தொட்டி நிரம்பி விட்டது.
ஏண்டா டேய் நம்ம அரண்மனை தொட்டி தொட்டிய அது எத்தனை தண்ணி பிடிக்கும்?
அம்மா அம்மா ஆமாம்மா, நூறு கூட தண்ணி பிடிக்கும்.
நூறு குடம் தண்ணி பிடிக்கும்.
ஆமா,
தொண்ணூத்தி ஒன்பது குடம் தண்ணி ஊத்துறாங்க, தொட்டி நிறைஞ்சு போச்சாம. இது என்ன மாயாஜலம் மந்திர ஜலம் இந்திர ஜலம் பையா இது?
அதெல்லாம் இல்லம்மா, நம்ம அரண்மனையில வேலைக்காரங்க இருக்கிறாங்க.
ஆ ஆமா.
வேலைக்காரங்க ஒரு அவசர குடத்துல அரை குடம் முக்கா குடம்னு ஊத்தி இருப்பாங்க.
ஆ ஆ நம்ம பொண்ணு ஆ ஆ உனக்கு அவளுக்கு
அதனால நூறு குடம் ஆயிருக்கும். நம்ம பொண்ணு
நம்ம பொண்ணுனா உனக்கு அவங்களுக்கு பிறந்ததா அது?
சேர்ந்து பிறந்த பொண்ணு.
இல்லம்மா, நம்ம பொண்ணுமா அது.
ஆமாண்டா என் பொண்ணு அது. நான் சுக்கு துணு முக்கி பார்த்தான் அதை.
ம் எப்படி
ஐயோ
அம்மா, நம்ம வீட்டு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு முழு குடமா ஊத்தி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால தொண்ணூத்தி ஒன்பது குடத்துல ரம்பி போச்சுமா தொட்டி.
அப்படியா?
ஆமாம்மா.
ஏட்டியா எத்தனை குடம் ஊத்துன?
தொண்ணூத்தி ஒன்பது குடம் ஊத்துனேன், தொட்டி நிரம்பி விட்டது.
ஆ ஆ ஆ என் தலைமையில ஊத்த.
இன்னும் ஒரு குடம் இருக்குது, எங்க ஊத்தணும் சொன்னா நான் போய் ஊத்திட்டு போறேன்.
நடித்தவடியா ஆடிங்க இருக்கிற நீ ஓ அம்மா தலை தலை மேல ஏன் ஊத்துன? தலை மேல ஏன் ஊத்துன? அவ
அப்பாவி, என்ன சொன்ன?
இல்ல மேல ஊத்துறது கீழே ஊத்திருக்கலாமேன்னு சொன்னேன் நான்.
அப்படி சொன்ன அப்படி சொன்ன ஓடா பாவி, உன் தாக்கா இருக்கும்.
ஆ ஆ
ஏய், என் தலைமை ஊத்தலாமா?
நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன தலை மேல ஊத்துனா தலை மேல ஊத்துனா சொன்னா செய்வேன்.
ஆ, நான் சொன்ன செய்யணுமா? நான் சொன்னது செய்யணுமா? நான் சொன்ன செய்வேன்.
ஆமா, எது சொன்னா செய்வேன், செய்வேன்.
நான் எதை சொன்னாலும் செய்வேன். நான் எதை சொன்னாலும் செய்வேன். ஆ, சரி, இந்த கரண்ட்ல கை வைடியா, அந்த கரண்ட்ல கை வைடியா, வைடியா.
ஆமா.
ஏய், என்னடா?
ஆ இல்ல
ஏய், போடா, போ. ஏய், போடா, போடான்னு சொன்னேன், போடா. ஏய், போடி.
ஆ
எதுக்கு போறேடா? எதுக்கு இப்ப வந்தா?
ஆ
ஏய், ஆ,
போறேன்னு புடிக்கிறதுக்கு
அடி
ஏய், போ, போடா.
முண்டை உந்தது பாரு ஓத.
ஆமா, எத்தனை நாள் காத்திருந்த?
என்ன பண்ண?
எத்தனை நாள் காத்திருந்த?
என்ன
எப்படி கையை தொடர விட்டாச்சு நாயமா?
தொடர விட்டு அடிச்சுட்டுனா
ஆ ஆ ஆ
ஒரு அடிக்கே உனக்கு இப்படி நோவுதா?
ஆ
போட்டு அடிச்சு நடக்கீங்க.
போட்டியா போட்டியா?
எவ்வளவு அடி அடிச்சிருப்ப?
ஆ, நோவுதா?
ஒரு அடி உனக்கு நோவுதா?
வாங்கறதுக்கு வந்து வாங்கறதுக்கு வந்துக்கிறோம் நம்ம. வாங்கடா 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 வாங்க வாங்க தானே வந்துக்கிறோம்.
வாங்கி வாங்கி ஸ்டேட் பேங்க்ல போடுறேன்.
ஆ, வாங்க தானே வந்துக்கிறோம்.
ஸ்டேட் பேங்க்ல ஆமா.
எவ்வளோ ஒரு நெக்குல இருந்தா, எவ்வளோ ஒரு ஆணவமா இருந்தா? ஆ, யாரா?
அந்த கை வச்சு சொல்ற கரண்ட்ல ஏன் நீ போய் வையா, நீ போய் வையா.
ஏன் ஏன் என்ன வைக்க சொல்ற?
ஓ ஆய ஆ பங்கு வரும், அரண்மனைக்கிற பங்கு வரும்.
ஏன்டா என்னை வச்சு சாக சொல்றியா? நான் செத்தா உனக்கு என்ன வரும்? என்ன பங்கு? ஆ,
பங்கு வரும் எனக்கு. சம்பளத்துல எனக்கு பாதி வந்துடும், முழுசா வந்துடும் எனக்கு.
சரியா?
ஆ
அந்த சம்பளத்தை வாங்கி என்ன பண்ணுவ?
ஒயின் ஷாப்புக்கு போவேன்.
எத்தனை நாளைக்கு அது?
ரெண்டே நாள், ரெண்டே நாள் ஒயின் ஷாப் போய் வந்துடுவேன்.
ஆ சரியா? என்ன சாக சொல்றியா?
ஆ
நீ எனக்கு ஒட்ட வருவா, சட்டை பாரியா, வேற தனமா, கொத்த கொடியா, வேற வருவா, முன்ன போடும்போது முறுக்கு கலப்பா, அதுக்கு கொடுப்பா, அழுக்கு கலப்பா, தாரி முடிச்ச பையா, தீ பிடிச்ச பையா, ரோடாய் பையா, ரோடு பட்ட பையா, லோப்பர் பையா, லோ பட்ட
காத்து எந்த வழியா போதோ? வா, பின்னாடி தான் போகுது பந்து.
ஆமா, பின்னாடி போகுது, வந்து புடிச்சுக்கோ.
அது புடிக்கிட்ட
ஏய் ஏய் போ, சாப்பிடு போ. போடியே போய் சோழ ஏன் நீங்க சாக்காது நின்னு கிடக்குற? வாங்கடா போய். ஏய் அவன் எங்க போயிருக்கிறா?
அம்மா சாப்பாடு.
ஏய் அவன் ஆக்க போயிருக்கான்.
அம்மா பொண்ணு ஆக்க போயிடுச்சு.
ஆமா,
நம்ம ரெண்டு பேரும்
என்னது என்னது நம்ம ரெண்டு பேரா? ஏய் வாய் வாய் இருக்காது பையா.
உக்காந்து சாப்பிடலாம், உக்காந்து சாப்பிடலாம் சொல்லிட்டு செவிச்சோம்.
அப்படியே சொன்ன, அப்படியே சொன்ன நீ?
என்ன நான் சொன்னேன்? என்ன நான் சொன்னேன்?
ஆ ஆ இல்ல.
பின்ன சொன்ன நானு.
டேய் இங்க வா. அவளை அடிச்சு அடிச்சு என் கை கால் வலிக்குது, அவளை பேசி பேசி என் வாய் வலிக்குது.
ஆ
அவளை அடிக்க போறது இல்ல, உதைக்க போறது இல்ல, குத்த போறது இல்ல, கொலை செய்ய போறது இல்ல, அவளை எதுவுமே செய்ய போற.
கை வலிக்குதா?
ஆமாண்டா.
வேலை அதிகமா இருக்கும்.
என்ன வேலை என்ன வேலை அதிகமா இருக்கா?
ஆட்சில்ல.
ஆ அதனால இப்ப என்ன தெரியுமா செய்ய போறேன்?
ஆ ஆ
அவளை மலர்வனை கூட்டி போறேன்.
மலர் வண குடிமைய.
மலர்வனை கூட்டி போய் அந்த மலர்வனத்தெல்லாம் சுத்தி காட்டுற மாதிரி காட்டிய அங்க பெரிய பாழடைஞ்ச கிணறு ஒண்ணு இருக்குது.
ஆ ஆ ஆ
அந்த பாழடைஞ்ச கிணத்துல நான் அம்மா அப்படியே பிடிச்சி சாகடிக்க போறேன்.
அம்மா நடி பாவி சும்ஜா முண்ட, உனக்கு ஒரு பொண்ணு பிறந்தா
என்னடா? ஏய் ஏன் என்ன எதுக்கு இருக்கணும்?
அது மாதிரி அது அது ஆ
எதுக்குடா இருக்கணும்? தீனிக்கு தண்டமா, மண்டுக்கு பாருமா, எதுக்கு இருக்கணும்வா? எதுக்கு இருக்கணும்? அந்த என் சக்கரத்தை பத்த பண்ண அந்த பாழடைஞ்ச கிணத்துல பிடிச்சி சாகடிக்கல நான் யாரு பண்றது?
ஏம்மா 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 ஆ
எப்பா என் சின்ன பொண்ணு, என் சேட்டு பொண்ணு, என் பணம், என் பட்டு, என் டாடி வீடு பொண்ணு.
யார்
வாமா வா. உன்னை அச்சன் கோச்சிக்கினியா? உன்னை பேச கோச்சிக்கினியா? யார் நிலத்துக்காக? எனக்கா? எனக்கு ரெடி, உனக்கு தான். ஏன்னா நீ கன்னிப்புறம் நீங்க மங்க படைஞ்சிருக்க. உனக்கு அழகான ஆளோட பார்த்து திருமணம் செய்து வைக்கணும்னு வச்சுக்க. எல்லா வேலையும் நம்ம அம்மா வீட்டை கத்துக்க போனதான் மாமி ஒண்ணு கேட்க மாட்டான், மாமனாரும் கேட்க மாட்டான், மச்சன் கேட்க மாட்டான், மூத்த கேட்க மாட்டான், நாத்தம் கேட்க மாட்டான், எந்த என் சக்காலத்தை நாக்கு மேல பல்லு படுத்து பேச மாட்டான். சரி அதெல்லாம் விடு. வாமா மலர் ஒண்ணு போலாம். வாமா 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 போலாம்.
நான் வரலம்மா, நான் வரல, நான் வரல, விடுங்க.
வாமா.
எனக்கு
ஐயோ கொசு. அம்மா எவ்வளவு பெரிய ஆளு.
அதான் சேங்க, நீ ஏன் வாதல் புண்ணு?
ஆ?
மாமா மாமா பத்மா, இத பார்த்தாயடி தானாக பூத்து கொடுங்க. மல்லி முல்லை திருவாச்சி மந்தாரு கோங்கு இவையெல்லாம் பார்க்கும் பொழுது பார்க்க பார்க்கும் பொழுது இந்த மனத்தை பார்க்கும் பொழுதுலாம் என்னுடைய மனசு எப்படி பார்க்குது பத்மா?
எப்படி? ஆ
பூ பூக்கும் மாசம் தை
ஆ பூ பூக்கும் மாசம் தை மாசம். ஆ
பூ பூக்கும் மாசம் தை மாசம் எங்கும் வீசும் பூவாசம்
ஆ ஓ
புதுராகம் பூ பூக்கும் நேரம் நேரம்
பூ பூக்கும் மாசம் தை மாசம். ஆ ஊரெங்கும் வீசும் பூமாசம். மலர்விழிகள் மலர்ந்து ஆ மலர்விழிகள் மலர்ந்து பாட
நான் தூங்கினேன் நானானது
எனக்கொரு மோகம் வந்தது.
செம்மாங்கையோ
ஆ ஓ பூ பூக்கும் மாசம் தை மாசம். வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தார் எனக்கு காமதேவதை.
வாக்காலகோ வயல்காட்டையும் படைத்தார் நமக்கினி கிராம தேவதை. மாங்கையோ பெயர் கூட்டையோ நினைத்தால் நினைத்திடு வாழ்வு நாள் வரை.
ஆ ஓ பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரிக்கும் வீசும் பூவாசம், கிளிகள் பறந்து ஆட மலர்கள் மறந்து பாட பூமா.
பத்மா, பார்த்தாயா? மலர்களை வந்து விட்டோம், மலர்களை பறித்து விட்டோம்.
பாரு.
பார்த்தாயா? உயரத்தில் பார்த்தாயா? அழகான ரோஜா மலர் இருக்கிறது. அந்த ரோஜா மலரை நான்
நான் முதல்ல இருந்தே தெரியும். ஸ்டேஜை கவர் பண்ண எனக்கு தெரியும்
என்னம்மா நீங்க?
ஏமா?
என்னன்னு.
உனக்கு அந்த மலர் தான் வேணுமா?
ஆமாம்மா.
இத பாருங்க, மலரை பறிக்கும் போது மரத்தின் மீது ஏறினால் கால் தவறிவிட்டால் அருகிலே பாழ்ந்த கிணறு இருக்கம்மா. அந்த கிணற்றில் நீங்க விழுந்து விட்டால் உங்க உயிர் போய்விடும். உங்க உயிர் போய்விட்டா எனக்கு யார் இருக்காங்க? என்ன யார் காப்பாற்றுவாங்க? அந்த மலர் தானே வேணும்.
ஆமாம்மா.
நான் போறேன், நான் பறிச்சுட்டு வரேன், நீங்க ஓரமா இருங்க.
சரி நீ போ.
அப்படி என்றால் அந்த மலரை நீ பறிக்க போறியா?
நான் பறி நான் பறிச்சுட்டு வரேன்.
ஆகட்டும்மா. பத்மா, பாத்துமா, இந்தம்மா பத்மா, பார்த்து பத்திரமா, பார்த்து பத்திரம், பார்த்து பத்திரமா, பார்த்து பத்திரம். பார்த்தாயா? உயரத்தில் ரோஜா மலர் ஒன்று இருக்கிறது. அந்த ரோஜா மலர் பறிக்கிறதுக்கு இந்த சக்காலத்தை பத்த பொண்ணு உயரத்தில் இருக்கிறா. அருகில் பாழந்த கடை இருக்குது. இந்த பாழந்த கடத்துல நான் அம்மாவளை பிடிச்சது சாகடிக்கல. இந்த விஜயபுர நாட்டை ஆளக்கூடிய இந்த விஜயவர்மனுக்கு இந்த முஞ்சி நான் போடல. வரும்
இதனால் அனைத்து நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மதிமதுராபுரி நாடு ராஜேந்திர மன்னன் அவருடைய ஒரே மகன் ஒப்பற்ற மகன் சிவமணி இறந்து விட்ட பிணமாக இருக்கிறான். அந்த இறந்த பிணத்திற்கு யார் பெண் தருகிறார்களோ அவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் பணமும் பாதி ராஜ்யமும் தரப்படும்.
நீ கால் தம்பி நீ செத்து போனீங்கன்னா நீ எப்ப பாப்ப? நீ எந்த காலம் பாப்ப? வேண்டாமா, வேண்டாம். நீ மலரையை பறிக்க தேவையில்ல. நீ அம்மா கூந்தல் நீ தூரம் தேவை. நீ அரண்மனைக்கு சென்று நீ ஓய்வு போ.
ஆ ஆ
என்னடா?
அந்த பழனி கிணத்துல அவளை தள்ளி விட்டு சாகடிக்கணும் தானே கூட்டின்னு வந்தேன்.
ஆமா,
ஏன் அம்மா அவளை திருப்பி அரண்மனைக்கு அடிச்சுட்ட?
இல்லடா.
ஆ அம்மா ஆ பரவாயில்லம்மா.
ஏய், அவளை நான் சாகடிக்க போறது இல்ல. ஆமா, அவளை நான் சாகடிக்க போறது இல்ல.
ஆ என்ன செய்ய போறீங்க?
அவளை என்ன தெரியுமா செய்ய போறேன்? அவளுக்கு நான் திருமணம் செய்து வைக்க போறேன்.
திருமணமா?
ஆமா.
இப்பதாம்மா நீங்க அவங்களுக்கு தாயா இருந்து பொறுப்பா பண்ண போறீங்க. இதை தான் நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்தேன்.
அம்மா, யாரு, எந்த நாடு, அவங்க ஊர் என்ன, பேர் என்ன?
நீ என்னன்னு கேக்குற?
ஆ ஆமா, எந்த நாடு, ஆமா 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 ஆ ஆமா ஆமாம்மா.
மாப்பிள்ளை யாரு, எந்த நாடு, ஊர் என்ன, உலகம் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, பேர் என்ன, இதை விசாரிக்கிற. மாப்பிள்ளை எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடு?
மதியவதனாபுரி நாடு.
அடடே, மதிபதனாபுரி நாடு.
ஆமா, மதியவதனாபுரி நாடு.
ஆ ஆ அடடே.
ராஜேந்திர மன்னன், அவருடைய மகன், ஒரே மகன், ஒப்பற்ற மகன்.
ஆ ஒரே மகன்.
அவருடைய பேர் என்ன தெரியுமா?
என்னங்க?
சிவமணி.
அடடே சிவமணி.
ஆமா.
அடடே பரவாயில்லம்மா. மாப்பிள்ளை எப்படி, என்ன எப்படி இருக்கிறாரு? நல்லா இருக்கிறாரா?
டேய், மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறேன்னு கேக்குறேன்.
என்ன வேலை இருக்கிற? எப்படி எப்படி இருக்கிறாரு?
மாப்பிள்ளை எப்படி இருக்கான்னு கேக்குறேன். மாப்பிள்ளை எப்படி தெரியுமா இருக்காரு?
ஆ எப்படியா?
மாப்பிள்ளை செத்த பணமா இருக்காங்க.
ஆ செத்த பணமா? அடி பாவி, உன் வழுத்துல ஒரு பெண்ணாக பிறந்திருந்தால் இந்த காரியத்தை நீ செய்வாயா?
ஏன்டா ஏன் ஏன்டா ஏன்டா ஏய் ஏன் ஏன்டா நான் பத்து மாசம் என்று பெற்றெடுத்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம பாதுகாப்பு இருந்து பத்தி இருந்து நான் பெத்த பொண்ண செத்த பணத்துக்கு நான் ஏன்டா கட்டி வைக்கணும்?
ஆ உனக்கு பொண்ணு பிறந்தா, உன் பொண்ணா இருந்தா செத்த பணத்துக்கு கட்டி கொடுப்பியா?
அந்த சக்காலத்தார் பெத்து போட்டு போய்க்கிறாங்க சனினா, அந்த சனினை கட்டி வைக்க போறேன்டா.
சனி
சும்மாவா? அம்மா விட்டு போனாங்க சும்மா வருமா?
தவறுமா, தவறு.
பத்து லட்சம் ரூபாய் பணம். ஏன்
பெண்ணாக பிறந்தது யாராக இருந்தாலும் நல்லா வாழணும்னு சொல்லுவாங்க.
ம்
செத்த பிணத்திற்கு கொடுக்க வேண்டாம் அம்மா.
இருந்தா சீரா இருக்கணும், செத்து ஒழிஞ்சிடணும்.
ஆமாம்மா.
என்ன இருக்கிறவங்களாம் வந்து தொல்லை கொடுக்க கூடாது.
நீ
எதுக்கு மண்ணுக்கு பாரமா தீனிக்கு தண்டமா எதுக்கு இருக்கணும்?
இந்த தேவையில என்னைக்கு சாவாலோ?
எதுக்கு இருக்கணும்? என்னது என்னங்க சந்தில சிந்து பாயிருங்க.
வேற சும்மா இருமான்றாங்க. கம்முன்னு இருங்களாம்மா.
டேய் எழுந்து, எதுக்கு இருக்கணும்?
போய் நச்சுருவாங்க.
நல்லவங்களுக்கு அது சொல்லாத போயிடணும், புரியுதா?
அம்மா ஆ சொல்லாம போயிடு
நல்லவங்களுக்கு அதுக்கு சொல்லாத போயிடணும்.
அம்மா. இருந்தாலும் நம்ம வீட்டு போன ஒரு செத்த பிணத்துக்கு கொடுக்க கூடாதும்மா. சரிம்மா, நான் வரேன், நான் வரேம்மா.
வரியா?
ஆமா. ஆ ஆ
ஆமா, இந்த அரண்மனை விட்டு போறியா? இந்த அரண்மனை விட்டு போய் என்ன வேலை செய்வ?
எதனா ஒரு வேலை செய்வேன்.
உனக்கு என்ன வேலை தெரியும்?
ஆ
ஆபீஸ்ல கையெழுத்து போட போறியா?
இல்லைம்மா, இல்லை.
அச்சா டைப் அடிக்க போறா? நான் வேலை தார ஒத்து போறா? தார ஒத்து போறா?
ஏன் நான் தான் குத்துறமா? நான் நான் ஒயின் ஷாப்பில் வேலை செய்வேன்.
ஒயின் ஷாப்லையா?
ஆ சால்னா கடையில் வேலை செய்வேன்.
ஆமா, அங்கதான் போவேன்.
கோழி காலை போய் பத்து ரூபாய்க்கு முப்பது கால் வாங்கின்னு வருவேன். ஒரு காலை பத்து ரூபா அஞ்சு ரூபான்னு விற்றுட்டு போயிடுவேன் நான்.
ஓ, அந்த வேலைக்கு தான் போவேன். நீ வேற எங்க போவ?
ஆ
உன்னால வந்து குத்தணுமே குருணியுமே உன்னால தூக்க முடியாது.
இதெல்லாம் எங்கேருந்து நீ கற்றுக்க நீ?
முடியாதுடா உன்னால முடியாத பையனா, நீ போட போ. ஆமா, இப்போது எங்க செல்ல வேண்டாம்? அந்த மதிய நான் செல்ல வேண்டும். அந்த மன்னனை நான் பார்க்க வேண்டும். வர்றேன்.